சிறுமலைக்கு ஒரு பைக் ட்ரிப் போட்டிருக்கோம். இந்த ஹில் ஸ்டேஷன் பாக்குறதுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன வியூ பாயிண்ட்லாம் இருக்கு, என்னென்ன ஃபால்ஸ் எல்லாம் இங்க இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். ரோடு சைடு இருக்கிற அழகான விஷயங்களை நம்ம ரசிக்க போறோம். இங்க ரோட்ல பூக்குற பூ கூட ரொம்ப அழகா இருக்கும். உங்ககிட்ட பைக் இல்ல அப்படின்னா நீங்க பஸ்ல கூட சிறுமலைக்கு வரலாம். ஆர் எல் ஹோம்ஸ் என்ற இடத்துல தான் நம்ம தங்க போறோம். இங்க என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு, சுத்தி பார்க்க என்னென்ன இடங்கள்லாம் இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்க போறோம். இங்க என்னென்ன வசதிகள்லாம் இருக்கு, இங்க இருந்து பாக்குறதுக்கு வியூ எல்லாம் எப்படி இருக்கும், ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற பங்களால ஸ்டே பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறேன். பைக்ல ஆஃப் ரோட் போறதுக்குலாம் என்னென்ன இடங்கள்லாம் இங்க இருக்கு, இங்க ஸ்பெஷலா கிடைக்கக்கூடிய மொடவாட்டுக்கால் சூப்பு, பதினெட்டு ஹேர்பின் பெண்ட்ல நம்ம போகும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம், சிறுமலை புதூர் அப்படின்ற ஒரு அழகான கிராமத்தையும் அதுக்கு மேல நம்ம போனா என்னென்ன வியூ பாயிண்ட் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சாப்பிடுறதுக்கு கூட நான் நல்ல லொகேஷன்ல உட்கார்ந்தாண்டா சாப்பிடுவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கும் நல்ல நல்ல பிளேஸ் இங்க இருக்கு. சாப்பிட்டா மட்டும் இல்ல, இந்த இடத்துல உட்கார்ந்தாலே போதும் நம்ம மனசுக்கு அவ்வளவு ரிலாக்ஸா இருக்கும். சிறுமலையில வியூ பாயிண்டும் ஃபால்ஸும் மட்டும் தான் இருக்கா? இல்லங்க, இங்க அட்வென்ச்சர் பார்க் கூட இருக்கு. போட்டிங், ஜிப்லைன், அப்புறம் ஏடிவி ரைடுன்னு நீங்க அனுபவிக்கிறதுக்கு இங்க நிறைய விஷயங்கள் இருக்கு. வாங்க நம்ம முழு வீடியோவையும் பார்க்கலாம். திண்டுக்கல்ல இருந்து நத்தம் போற வழியிலேயே உங்களுக்கு சிறுமலைக்கு போற பாதை வந்து பிரியும். அங்க போர்டு வச்சிருப்பாங்க. சோ அதை பார்த்துட்டு அந்த லைன்லயே நீங்க போங்க, இல்லைன்னா நீங்க மேப் கூட போட்டுக்கோங்க. நாங்க மதுரையில இருந்து டிராவல் பண்ணி வந்திருக்கோம். இங்க இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் போனாலே நீங்க சிறுமலைக்கு போயிடலாம். வழி எல்லாமே பச்சை பசேன்னு தான் இருக்கும். நீங்க ஹில்ஸ் ஏறதுக்கு முன்னாடியே ஒரு ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் வரும். அங்க ஒரு பைக்குக்கு இருபது ரூபாய் அவங்க வாங்குவாங்க. திண்டுக்கல்ல இருந்து சிறுமலைக்கு பஸ் வசதி இருக்கு. நீங்க பஸ்ல கூட வரலாம். நீங்க மலையில ஏறி போய்கிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு ரைட் சைடு ஒரு வியூ வரும். நாங்க ஃபேமிலியா வரதுனால இந்த ரோட் ட்ரிப்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நின்னு ஒவ்வொரு இடங்களையும் பார்த்துட்டு தான் நாங்க போறோம். மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு ஹேர்பின் பெண்ட் இருக்கு. அதுல ஒரு ஏழாவது ஹேர்பின் பெண்ட்ல இப்ப நம்ம நிக்கிறோம். ஒரு பதினெட்டாவது ஹேர்பின் பெண்ட் வந்த உடனே சிறுமலை நமக்கு வந்துருங்க. இது ரொம்பவே கம்மி பட்ஜெட் தான் நம்ம போட்டிருக்கிறோம். மதுரையில இருந்து சிறுமலைக்கு வந்து போறதுக்கு நான் ஒரு ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் பெட்ரோல் போட்டிருக்கேன். இதுவே என்னோட வண்டிக்கு போதுமானதா இருக்கும். சில பசங்க எல்லாம் இங்க வருவாங்க, சலு சலுன்னு மேல டக்குன்னு மலை மேல ஏறி போயிட்டு ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு ரிட்டர்ன் ஆயிடுவாங்க. பட் இங்க போற வழியிலேயே இந்த மாதிரி அழகான பிளேஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் பாருங்க. ரோட்டு பக்கத்துலயே அழகழகான பூக்கள் எல்லாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் படம் பிடிக்கலாம் நீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க ரோட் சைடு பாத்துக்கிட்டே போங்க. அப்புறமா இங்க ஹேர்பின் பெண்ட் வந்து நீங்க அதுல டர்ன் பண்ணி போறதுக்கு, அதுவும் பைக்ல போறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். கொடைக்கானல் அளவுக்கு உங்களுக்கு இங்க டிராபிக்லாம் இருக்காது. சோ நீங்க சின்னதா ஒரு ட்ரிப் போடணும் அப்படின்னா இந்த ட்ரிப்பை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளவு செலவாகுது அப்படின்னு எல்லா கணக்கும் நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க போயிட்டு இருக்கும் போதே ரோட் சைடு வந்து ரைட் சைடு பாத்தீங்கன்னா அப்படி ஒரு கோபுரம் வரும். நீங்க மேல போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. கீழே இருந்து பார்க்கும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு வியூ கிடைக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓரளவு நம்ம சிறுமலைக்கு டாப்புக்கு வந்துட்டோம். இங்க நல்லா கூலிங்கா இருக்குங்க. கிட்டத்தட்ட மேல பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் தான் இருக்கும். நைட்டு ஒரு பதினெட்டு டிகிரி செல்சியஸ் தான் இருக்கும். இந்த சிறுமலையில இதுதான் நமக்கு ஃபர்ஸ்ட் வியூ பாயிண்ட். நம்ம ஃபாரஸ்ட்ல இருந்து ஒரு டவர் மாதிரி கட்டியிருப்பாங்க. இங்க இருந்து நீங்க ஏறி பாத்தீங்கன்னா ஒரு நல்ல அழகான வியூ கிடைக்கும்.
நாம ஏறி வந்து அந்த ரோடெல்லாம் கொஞ்சம் நல்லா பாக்குறதுக்கு வியூ நல்லா தெரியும். இங்க இருந்து ஒரு ஒன் எயிட்டி டிகிரில ஒரு நல்ல வியூ நமக்கு கிடைக்கும். இங்க இருந்து நம்ம திண்டுக்கல் சிட்டி எல்லாம் பார்க்கலாம். அடுத்ததான் நமக்கு ஃபால்ஸ் வரும். பட் வந்து நம்ம ஃபால்ஸ் நம்ம இப்ப பார்க்க போறது இல்ல. சிறுமலைக்கு போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபால்ஸை மெதுவா வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஆர்எல் ஹோம்ஸ்ல தான் நம்ம புக் பண்ணிருக்கிறோம். ஸோ சிறுமலை புதூர் அங்கதான் நம்மளோட ஆர்எல் ஹோம்ஸ் இருக்கு.
எப்படி போறான் பாரு அந்த ரோட்ல, டேய் அவன் பாட்டு போறான்டா, ஆஃப் ரோட் டிரைவிங் மாதிரி போயிட்டு இருக்கான்டா. நீங்கள் சிறுமலைக்கு வர்ற வழியிலேயே அந்த ரோட்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வியூ கிடைக்கும். நல்லா பெரிய பெரிய மரமா, அந்த மரத்தை சுற்றி நிறைய மிளகெல்லாம் போட்டிருப்பாங்க. மிளகை செடிலாம் சுற்றி இருக்கும். அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஒரு ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு கிலோமீட்டர் இப்படி இருக்கும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் லைட்டாக ஒரு வாக் பண்ணி போங்க. இப்போ நாங்கள் பைக்கில் வந்துட்டு இருக்கிறோம். இங்கே பைக்கை நிப்பாட்டிட்டு ஜஸ்ட் இந்த ரோட்டில் ஒரு வாக் பண்ணி போங்க. இந்த இடம்லாம் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும்.
போற வழியிலேயே இந்த பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் பார்த்து நாங்க கொஞ்ச நேரம் ரசிச்சு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா நாங்க ஆர்எல் ஹோம்ஸ் போனோம். ஸோ அது எப்படி போகணும் அப்படின்னா சிறுமலை புதூர் அப்படின்ற இடத்துல எம்ஜிஆர் சிலைன்னு இருக்கும். இதோ இதுதான் இந்த எம்ஜிஆர் சிலை. இதுக்கு பக்கத்துல ஒரு ரோடு சின்னதா போகும், இறக்கமா அப்படியே போகும். ஸோ அதுக்குள்ள அப்படியே நேரா நீங்க உள்ள போகணும். நல்லா காட்டுக்குள்ள இருக்க மாதிரி தான் இந்த ஹோம் ஸ்டே இருக்கும். ஸோ லொகேஷன்லாம் சரியா அதுல மார்க் பண்ண முடியாது. அதனாலதான் நாங்க வழியை ஃபுல்லாமே உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச சிறுமலையில நம்ம ஸ்டே பண்றதுக்கு இங்க மட்டும் தான் கொஞ்சம் காசு வந்து கம்மியா இருக்கு, லோ பட்ஜெட்டா இருக்கு. மற்ற இடங்கள்லாம் ரொம்பவே அதிகமா சார்ஜ் பண்றாங்க. அந்த ரோட்ல நேரா போனீங்கன்னா ஒரு பெரிய பில்டிங் வரும், ஒரு கேட்டு போட்டிருக்கோம். அந்த அதை ஒட்டினாப்புல ஒரு ரோடு போகுங்க. சொல்ல போனா அந்த பில்டிங்க்கு பின்னாடி தான் அந்த ரோடு போகும். அந்த ரோடை கரெக்டா பார்த்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா நேரா போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க ரோடு ரொம்ப மோசமா இருக்கும். பைக்ல வந்து ரொம்ப ஏத்தமா இருக்கும் அந்த ரோடு. ஸோ அந்த ரோடை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. உள்ள போனதும் லெஃப்ட் சைடு ஒரு ரெசார்ட் வரும். அதை தாண்டி நம்ம நேரா போய்கிட்டே இருக்கணும். ஒரு வேளை நீங்க பஸ்ல வரதா இருந்தா நீங்க வந்து முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அவங்க ஜீப் உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்க ஈஸியா ஜீப்ல கூட வந்துடலாம். ரோடெல்லாம் இருக்காது, பட் வந்து ரோடு மாதிரி இந்த கல்லெல்லாம் போட்டு அடுக்கியிருப்பாங்க. ஸோ கொஞ்சம் மேடு பள்ளமா தான் இருக்கும். ஆனாலும் இந்த வழி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இப்போ வந்து நீங்க ரைட் சைடு போகணும். இந்த வழியில தான் நீங்க போகணும். கீழே இறங்கி அந்த வழியில நீங்க போயிடக்கூடாது. அந்த ரோட்லயே ஒரு இருநூறு மீட்டர் போனா போதும். ரைட் சைடு பாத்தீங்கன்னா நம்ம ஆர்எல் ஹோம்ஸ் இருக்கும். நல்ல பெரிய பில்டிங்கா இருக்கும். மேல போனீங்கன்னா நீங்க வியூஸ் எல்லாம் சூப்பரா பார்க்கலாம். ஒரு ஆளுக்கு அவங்க எழுநூத்தி ஐம்பது ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. ஸோ இதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இங்க இருக்கு, என்னென்ன வசதிகள்லாம் இருக்கு, என்னென்ன லொகேஷன் இருக்கு, இதெல்லாம் நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னு நான் உள்ள காமிக்கிறேன். மதியம் பன்னெண்டு மணிக்கு நம்ம இந்த ஆர்எல் ஹோம்ஸ் வந்து ரீச் ஆயிட்டோம். இதை நம்ம ஒரு பங்களான்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவு ஸ்பேசியஸா, லக்ஸரியா, நல்லா பாக்குறதுக்கு நல்ல வியூவோட இருந்துச்சு. இந்த பில்டிங்கை சுத்தி ஒரு சைடு வாழைத்தோட்டம், இன்னொரு சைடு வந்து காடு தான் இருக்கும். ஸோ பக்கத்துல எந்த ஒரு பில்டிங்குமே இல்லை. ஸோ உங்களுக்கு தொந்தரவு எதுவுமே இருக்காது. ரொம்ப சைலண்டா இருக்கும். இந்த ரூம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பேசியஸா இருக்குங்க. அந்த கட்டில்லாம் ரொம்ப பெருசா இருக்கு. ஸோ இங்க நாலு பேர் தங்குற அளவுக்கு ரொம்ப தாராளமா இந்த ரூம் இருக்கு. இது கூடயே சேர்ந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்கு. அதுவும் ரொம்ப நீட்டா இருந்துச்சு. பாத்ரூம்லயே வாட்டர் ஹீட்டர் ஃபெசிலிட்டியும் இருக்கு. ஸோ ரொம்ப கூலிங்கான சமயத்துல நீங்க ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். பில்லோ பெட்ஷீட்லாம் ரொம்ப நீட்டா இருக்கு. அப்புறம் ரூம்ல கப்போர்ட் ஒர்க்கும் பண்ணிருக்காங்க. நீங்க வெளியில அப்படியே ரூமுக்கு வெளியில நீங்க பால்கனில அப்படியே சேரை போட்டு உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா வியூ ஒன்று கிடைக்கும்.
நல்லா அதை பார்த்துக்கிட்டே நீங்க என்ஜாய் பண்ணி உட்காரலாம். இதை நம்ம ஹோம் ஸ்டேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா கிச்சன் வசதி எல்லாம் இங்க இருக்கு. நீங்க ஒரு அஞ்சாறு பேரா வந்தீங்கன்னா முன்னாடியே எனக்கு சாப்பாடெல்லாம் வேணும், இதெல்லாம் நீங்க சமைச்சு கொடுங்க அப்படின்னா முன்னாடியே இவங்க சமைச்சு கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஒரு பதினஞ்சு பேர் தாராளமா தங்குற அளவுக்கு இங்க ரூம்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ நீங்க குரூப் ஸ்டே கூட இங்க நீங்க பண்ணலாம். இந்த ரூம்ல இருந்தே நீங்க வெளியில பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப நேச்சுரலா இருக்கும். இங்க இருந்து மவுண்டன்லாம் தெரியும். ஒன் எயிட்டி டிகிரிக்கு ஒரு அருமையான வியூ இங்க இருந்து கிடைக்கும். நீங்க இந்த ரூம்ல படுத்துக்கிட்டே இதெல்லாம் பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணலாம். எனக்கு இந்த இடத்துல பிடிச்சதே இந்த மாடி தாங்க. இந்த மாடி போர்ஷன்ல பாத்தீங்கன்னா நீங்க டைனிங்கா யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் பல்கா வந்தீங்கன்னா நீங்க கெட் டுகெதர் கூட போடலாம். இங்க இருந்து வியூ எப்படி இருக்கு பாருங்க. அந்த மவுண்டன் எல்லாம் பார்க்கும்போது சூப்பரா இருக்குங்க. அப்படியே மிஸ்ட் எல்லாம் அதுல ஒட்டிக்கிட்டு நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அந்த மவுண்டன் எல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதா? இங்க இருந்து நீங்க பார்க்கும்போது அங்க ரெண்டு மவுண்டனுக்கு இடையில ஒரு பள்ளமா இருக்குங்க. அது என்ன ஊருன்னு தெரியல. ஆனா அந்த பள்ளத்துக்குள்ள நிறைய குட்டி குட்டி வீடுகள்லாம் இருக்கு. இங்க இருந்து பார்த்தாலே அந்த ஊரே அப்படியே தெரியுது. இங்க நீங்க தண்ணி குடிக்கிறதுக்கு பியூரிஃபை வாட்டர் இருக்கு. நிறைய இடங்கள்ல வந்து தண்ணி கேன் எல்லாம் கொடுத்து அதுக்கு தனியா காசு வாங்குவாங்க. பட் இங்க அப்படி இல்ல, தண்ணி எல்லாம் டோட்டலா ஃப்ரீ தான். இந்த இடத்துல வந்து கீழே ஒரு ரெண்டு ரூம் இருக்குங்க. இது வந்து கப்புள்ஸ் ரூம்னே சொல்லலாம். ஒரு ரெண்டு பேர் தங்குற அளவுக்கு நல்ல ரூமா இருக்கும். அப்படியே ஒரு கப் காஃபியோட இந்த இயற்கையெல்லாம் அப்படியே நம்ம ரசிச்சு குடிக்கலாம். இங்க நிறைய விளையாடுறதுக்கு சின்ன குட்டி குட்டி கேம்ஸ் எல்லாம் இருக்கு. செட்டில் காக் நீங்க விளையாடலாம். இதெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு போர் அடிக்காம இருக்கும். ரீட் பண்ண புக்ஸ் இருக்கு. அப்புறம் நம்ம விளையாடுறதுக்கு கேரம் போர்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா நீங்க ஜாலியா இங்க ஃபன் பண்ணலாம். சாயந்தரம் ஆயிடுச்சுனாலே நீங்க இங்க கேம்ப் ஃபயர் போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு குளிருக்கு ரொம்ப இதமா இருக்கும். இங்க ரொம்ப உங்களுக்கு சேஃப்டியும் அதிகமா இருக்கும். எனக்கு இங்க பிடிச்சது இந்த சோலார் லைட்டு தாங்க. நைட் ஆனா ஆட்டோமேட்டிக்கா எரிய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம இந்த ஆர்எல் ஹோம்ஸை சுத்தி என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம இந்த பில்டிங்க முன்னாடியே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பலாமரங்களோட நல்ல ஒரு எஸ்டேட் இருக்கும். ஸோ அதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும்.
நம்ம தங்கியிருக்கிற இடத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா இப்படி ஆப்போசிட்ல கொஞ்சம் காலையில் இந்த மிஸ்ட் எல்லாம் சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. காலைல நீங்கள் அப்படியே படுத்து தூங்கிடாதீங்க. ஒரு ஆறு மணிக்கு எந்திரிச்சு இந்த மிஸ்ட் எல்லாம் பார்த்து அனுபவிங்க. அப்புறம் சும்மா ட்ரெக்கிங் பண்ணலாம், இல்லை ஹாஃப் ரோட் டிரைவிங்லாம் பண்ணலாம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை நீங்கள் ஃபேமிலியாக வந்திருக்கீங்க அப்படின்னா காலையில் அப்படியே ஒரு வாக்கிங் மாதிரி நீங்கள் போகலாம் இந்த ரோட்லேயே. பாருங்க, அப்படியே அழகாக இருக்கும். உங்களை சுற்றி அப்படியே ஃபுல்லாக பச்சை பசேன்னு யாருமே இருக்க மாட்டாங்க இந்த இடத்துல. அவ்வளோவா யாரும் வெளியில இருந்து யாரும் வரமாட்டாங்க. இந்த இடம் ஃபுல்லாமே உங்களுக்கானது தான். அப்படியே நீங்கள் நடந்து போயிடலாம்.
இதுதான் நம்ம ரெசார்ட்டுக்கு போற வழி. இப்ப இதுல இருந்து அப்படியே வெளியே வந்துட்டோம் அப்படின்னா இது வழியா போனோம்னா ஒரு சின்ன நீர் ஓடை இருக்கும். நம்ம மழை டைம்ல தண்ணி வர காலத்துல ரொம்ப ஃபால்ஸ் மாதிரி தண்ணி கொட்டும். பட் இப்போதைக்கு சின்ன நீரோட தான் இது. இந்த ரோட நான் ரொம்ப சாதாரணமா எடை போட்டேன். ஆனா ரொம்ப ஏத்தமா, ரொம்ப இறக்கமா, ரொம்ப த்ரில்லிங்கா இருந்துச்சு இந்த ரோட்ல போறதே. நீங்க ஃபேமிலியா போனீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா போயிட்டு வாங்க.
நம்ம தங்கியிருக்கிற அந்த ஆர்எல் ஹோம்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கிட்டயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நீரோட இருக்கு. மழை டயத்துல இன்னும் தண்ணி வந்து பயங்கரமா இருக்கும். பாக்குறதுக்கு குட்டி ஃபால்ஸ் மாதிரி அழகா இருக்கும். நம்ம இங்க வந்து அப்படியே கொஞ்சம் வாக் பண்ணி கூட வந்துடலாம். இல்ல பைக்கு கார் இருந்துச்சுன்னா அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி வந்துருங்க. ஸோ அங்க நிப்பாட்டிட்டு இந்த நீரோட கிட்ட அப்படியே உட்காந்து ஒரு ரிலாக்ஸா நீங்க இருக்கலாம். இங்க அழகழகான பறவைகள்லாம் அது நல்லா ஹம்மிங்ல பாடும், கேட்கறதுக்கு நல்லா இனிமையா இருக்கும். சாயந்தரம் நேரம் வந்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். ரொம்ப அன்டயத்துல போயிடாதீங்க, காட்டு விலங்குகள் வரும். ஸோ இங்க வெளிச்சம் இருக்கும் போதே நீங்க இங்க வந்து உட்காந்து இந்த இடத்துல இருக்க இயற்கை அழகை நீங்க ரசிச்சிருங்க.
இங்க பாத்தீங்கன்னா ரோடு சைடே இந்த மதியம் அழகா நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நம்ம மதியம் சாப்பிட்றதுக்கு ஜிஆர்எஸ் அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து ஹோம் ஃபுட்டு மாதிரியே செய்வாங்க. இந்த லொக்கேஷனும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இங்க மயில் கூடு இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி சாப்பிட்ற இடம்லாம் பாத்தீங்கன்னா அந்த கூரை செட்டு மாதிரி போட்டிருப்பாங்க. உள்ள ரொம்ப சில்லுன்னு இருக்கும். ஒரு சாப்பாடு நூறு ரூபாய், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எழுபது ரூபாய் வாங்குறாங்க. சாப்பாடுலாம் ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு இங்க ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த குடில் மாதிரி அதுல உட்காந்து சாப்பிட்றது. அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப டேஸ்ட். அப்புறமா இந்த குழந்தைங்களுக்குலாம் இந்த முயல்லாம் ரொம்ப காமிச்சு சோறு ஊட்டலாம். சில குழந்தைங்களாம் சாப்பிட அடம் பிடிக்கும்ல, ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த சிறுமலையில நீங்க மேல வர்ற வழியிலே ரைட்டு பாத்தீங்க அப்படின்னா சிறுமலை ஸ்டார்டிங்லேயே ஸ்கைலேண்ட் அட்வென்ச்சர் பார்க் அப்படின்றதா இருக்கும். இந்த இடத்துல நல்லா குட்டி குட்டி கேம்ஸ் எல்லாம் நீங்க கிட்ஸோட வந்து விளையாடலாம். பெரியவங்களுக்கும் நிறைய கேம்ஸ் எல்லாம் இருக்கு. பெருசளவுல இல்லாட்டினாலும் நீங்க சிறுமலையில வந்தீங்கன்னா இங்க கொஞ்சம் நேரம் நீங்க என்ஜாய் பண்ணலாம். ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் இங்க என்ஜாய் பண்ணலாம்.
நான் சின்ன வயசா இருக்கும்போது சிறுமலைக்கு வர்றப்போ இதெல்லாம் இல்லவே இல்லைங்க. எந்த ஒரு ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே இருக்காது. பட் இங்க இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் நீங்க அனுபவிச்சிருங்க. இங்க இவ்வளோ கேம்ஸ் இருக்கு. இங்க காம்போ ஆஃபர்லாம் கூட இருக்கு. ஸோ நீங்க இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு இதுல வந்து ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா இந்த ஆர்ச்சரி தாங்க. எனக்கு அது நல்லாவும் கூட வரும். இங்க நீங்க குரூப்பா வந்தீங்கன்னா நல்லா ஃபன் பண்ணி விளையாடலாம். அப்புறமா இந்த இடங்கள்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப நீட்டா கிளீனா இருக்கும். நிறைய பெரிய பெரிய மரங்கள் இருக்கும். அவகோடா, அப்புறம் ஸ்டார் ஃப்ரூட்ஸ், இந்த மாதிரி ரேரான மரங்கள், ரேரான ஃப்ரூட்ஸ் எல்லாம் இங்க நீங்க பார்க்கலாம். நீங்க ஃபேமிலியா இல்ல குரூப்பா வந்தீங்கன்னா இந்த இடம் நல்லா இருக்கும். ஆனா பசங்கள்லாம் வரவங்களுக்கு இந்த இடம் எப்படி நல்லா இருக்கும்னு தெரியல. பட் இந்த ஏடிவி ரைடு இருக்கு. இதை வேணா நீங்க பசங்களா வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. இதுதான் கொடி மிளகு. இது அப்படியே மரத்துல மேல வரைக்கும் படரும். அது காய்ச்சிருக்கு பாருங்களேன். இப்ப மிளகு ஸ்மெல் அடிக்காது, பட் கொஞ்சம் இன்னும் பெருசாகணும். அதுக்கப்புறமா இது காய வச்சா நல்லா மிளகாயிடும். இந்த கேம்ஸ் எல்லாம் நம்ம விளையாடாட்டினா கூட இந்த பாக்குறதே ரொம்ப வேடிக்கையா இருக்கும். அப்புறமா இங்க நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க பார்க்கலாம். இங்க ஜிப்லைன் கூட இருக்கு, நீங்க ட்ரை பண்ணலாம். ரொம்ப லென்த் இல்ல, ரொம்ப ஹைட்டும் இல்ல. ஸோ நீங்க சேஃப்டியா ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இந்த ஸ்கைலேண்ட் அட்வென்ச்சர் பார்க்ல இருந்து பக்கத்துல டி கஃபேன்னு ஒரு இடம் இருக்கு. அங்க ரொம்பவே அட்மாஸ்பியர்லாம் சூப்பரா இருக்குங்க. டீ காஃபி, அப்புறம் பப்ஸ், பாப்கார்ன், கேக் ஐட்டம் இதெல்லாம் அங்க கிடைக்கும். இந்த இடத்தோட அந்த அட்மாஸ்பியர் சூப்பரா இருந்துச்சுங்க. அந்த உட்கார்ற சேர்ல டேபிள்ல இருந்து எல்லாமே நீட்டா இருந்தது. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. இங்க நாங்க ஜஸ்ட் டீ காஃபி அப்புறம் கேக் தான் சாப்பிட்டுருக்கோம். இதுக்கு எங்களுக்கு வெறும் நூறு ரூபாய் தான் இங்க எங்களுக்கு செலவாயிருக்கு. இதுக்கப்புறம் நாங்க எங்களோட ரூமுக்கு போயிட்டோம். மணி மூணு ஆயிடுச்சு. அப்புறமா ஒரு நாலு மணி போல நாங்க சிறுமலைப்புதூர்ல இருக்கக்கூடிய ஒரு டவுனுக்கு வந்தோங்க. இங்க வந்து மொடவாட்டுக்கால் சூப் வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. பத்து ரூபாய் தாங்க. டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டா இருந்துச்சு. நான் அப்படி நினைக்கவே இல்லைங்க அவ்வளவு டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு. ஸோ நீங்களும் போனீங்கன்னா கண்டிப்பா இதுக்காகவே இங்க நீங்க போய் ட்ரை பண்ணலாம். அப்புறமா அவகோடா ஃப்ரூட் நீங்க பாக்குறது நூத்தி இருபது ரூபாய் கிலோ.
இது வந்து மலை வாழைப்பழம் அஞ்சு ரூபாய்க்கும் ஏழு ரூபாய்க்கும் இங்க மலை வாழைப்பழம் கிடைக்குது. நம்ம ஊர்ல ரொம்ப ரேட்டு கூட. அப்புறம் இங்க விளைஞ்ச மிளகு இருக்கு, தேன் இருக்கு. இதெல்லாம் அந்த ஒன் எயிட்டி எம்எல் தான் தேன். ஒரிஜினல் தேனுன்றதுனால இருநூறு ரூபாய் சொல்றாங்க ஒன் எயிட்டி எம்எல். சூப்பை குடிச்சதுக்கு அப்புறமா நாங்க வந்து மேல பயோடைவர்சிட்டின்னு ஒரு பார்க் ஒன்று ப்ராஜெக்ட் போய்கிட்டு இருக்கு, இன்னும் முடியல. பட் அந்த போற வழியிலேயே லெஃப்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட்னு ஒண்ணு இருக்குங்க. அதுக்கு தான் நாங்க இப்ப போய்கிட்டு இருக்கோம். மேப்ல பாத்தீங்கன்னா வியூ பாயிண்ட்னே லொகேஷன் அங்க ஆட் பண்ணிருப்பாங்க. ஸோ அங்க இருந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான லொகேஷன் உங்களுக்கு கிடைக்குங்க. பயோடைவர்சிட்டி பார்க் வந்து இன்னும் ரெடி ஆகாததுனால நாங்க அங்க இருந்து திரும்பி வந்துட்டோம். லாஸ்ட் வரையும் போகல. அந்த வெள்ளிமலை சிவன் கோயில்னு ஒரு இடம் இருக்குங்க. அங்க இருந்து மேலே ஏறி நீங்க போனீங்கன்னா ஒரு நல்ல வியூ பாயிண்ட் கிடைக்கும். பட் ரொம்ப தூரம் மேல போகணும் அப்படின்றதுனால நான் மேலே ஏறி போகல. அந்த பாதையை மட்டும் உங்களுக்கு ஜஸ்ட் காமிக்கிறேன். இப்படிதான் அந்த பாதை இருக்கும், நீங்க மேல போய் பாத்துக்கோங்க. டின்னருக்கு இன்னொரு டி கஃபே அப்படின்னு ஒரு ஹோட்டல் வந்து சிறுமலையிலேயே இருக்குங்க. அந்த ஹோட்டலுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். கிரில் சிக்கன் வந்து நானூறு ரூபாய் ஃபுல்லு. அப்புறம் தோசை வந்து ஒரு நாற்பது ரூபாய் தான் சார்ஜ் பண்றாங்க. முன்னாடி எல்லாம் சிறுமலையில சாப்பிடுறதுக்கு ஹோட்டலே இருக்காது. பட் இப்போ வந்து நிறைய ஹோட்டல் இருக்கு. ஸோ நீங்க பயப்படாம இங்க நிறைய என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம். சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு நாங்க ரூமுக்கு வந்து அந்த கேம்ப் ஃபயர் எல்லாம் போட்டு அதை சுத்தி உட்காந்து நாங்க சாப்பிட்டோம். அனுபவிச்சு ரசிச்சு நாங்க சாப்பிட்டு இருந்தோம். நைட்டு வந்து காட்டு பண்ணி அதெல்லாம் உள்ள வராது. அந்த அளவுக்கு நாங்களுக்கு செக்யூரா இந்த இடம் இருக்கு. ஸோ நீங்க பாதுகாப்பா உள்ள இருக்கலாம். தூங்கிட்டு மறுநாள் காலையில நாங்க எந்திரிச்சோம். எந்திரிச்சு பார்க்கும்போது ரூமுக்கு வெளியில அப்படியே அந்த மிஸ்ட் எல்லாம் படர்ந்து இருந்துச்சு. நாங்க வெளியில பைக் நிப்பாட்டி இருந்தோம். அந்த சீட்டெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த பனி இருந்துச்சுங்க. அது பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அந்த அளவுக்கு இங்க நைட் வந்து ஒரு பதினெட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கு. இந்த ரோட்லயே இதை தாண்டியும் நிறைய வீடுகள்லாம் இருக்கு.
சரிப்பா, டாட்டா காமிங்க, டாட்டா காமிங்க, பாய்.
அங்க இருந்து குட்டி குழந்தைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போறாங்க பாருங்களேன். நல்ல ஒரு ஜங்கிள் ஸ்டே மாதிரி இந்த இடம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. காலையில ஒரு சின்ன கப் காஃபி சாப்பிட்டுட்டு இந்த இடத்தெல்லாம் அப்படின்னு நாங்க அனுபவிச்சு பார்த்துட்டு இருந்தோம்.
இங்கதானே படுத்துருந்துச்சு நைட்டு.
அப்புறமா காலையில ஒரு பதினோரு மணிக்கு நாங்க ரூமை செக் அவுட் பண்ணிட்டு அங்க இருந்து ஜங்கிள் சாய் அப்படின்ற ஒரு சாப்பிடுற இடத்துக்கு வந்தோம். இங்க வந்து நூடுல்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள் கிடைக்கும். பட் நாங்க எதுக்காக அங்க வந்தோம் அப்படின்னா இந்த இடம் பாக்குறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். உட்காந்து சாப்பிடுற இடமே சூப்பரா இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸா போனோம் அப்படின்னா இங்க உட்காந்து சாப்பிடுறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு. விதவிதமான அழகழகான நிறைய இடங்கள் இருக்கு. அதெல்லாம் நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். பேக்ரவுண்ட்ல ஒரு மியூசிக் போட்டுக்கிறேன். ஏன்னா நான் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா பாக்குறவங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும். எப்படிலாம் அந்த செட்டப் வச்சிருக்காங்க அப்படின்றத நீங்களே பாருங்க.
அப்புறமா நீங்க மலையில இறங்கி போற வழியிலேயே இந்த ஃபால்ஸ் பார்க்கலாம். முதல்ல ஏறும்போதே அந்த ஃபால்ஸ் நான் காமிச்சிருக்கணும், பட் காட்டல, நான் கடைசியா காமிக்கலாம்னு விட்டுட்டேன். இந்த ஃபால்ஸ் முன்னாடி வந்து நல்ல வியூவோட இருக்குங்க. இந்த ஃபால்ஸுக்கு முன்னாடி சூப்பர் வியூவோட இருக்கும். இப்ப இந்த ஃபால்ஸை வந்து நல்லா ஆர்டிபிஷியலா டெவலப் பண்ணிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு இந்த ஃபால்ஸ் பாக்குறதுக்கு. இப்போ சாப்பாடு, ஒரு நாள் ஸ்டே, அப்புறம் சுத்தி பாக்குறதுக்கு, அப்புறம் பெட்ரோல் சார்ஜ், இதெல்லாம் சேர்த்து ஒரு ஆளுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ளதான் நம்ம இந்த பட்ஜெட் போட்டிருக்கோம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி கம்மியான பட்ஜெட்ல நீங்க போயிட்டு வாங்க. நீங்களும் உங்க ஒய்ஃபோட இல்ல ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா ஒரு ட்ரிப் அடிச்சு பாருங்க. Tata, bye.